எழுப்புதல் வியாபாரம் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஐயா, பஞ்சாப் தேசத்துல எழுப்புதல் என்ற ஒரு வார்த்தையே கிடையாது. பஞ்சாப் மாநிலத்துல நான் ஊழியம் செய்யறேன். பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், பல மாநிலத்துல ஊழியம், வட மாநிலத்துல ஊழியம் செய்யறேன். இந்த தமிழ்நாட்டுல சொல்றாங்க பாருங்க, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். நார்த் இந்தியால எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறது இல்ல. அவங்க ஒரே ஒண்ணு எதுக்காக ஜெபிக்கிறாங்கன்னா, ஆண்டவரே எங்கள் மூலம் அற்புதங்களை செய்யுங்க, அதுக்காக தான் ஜெபிக்கிறாங்க. எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறது இல்ல. எழுப்புதலுக்காக ஜெபம் எங்க செய்யறாங்க? வீட்டுக்குள்ளேயே, சபைக்குள்ளேயே. வெளியே போய் சொல்வதெல்லாம் சுவிசேஷம். வெளியே இருக்கிற ஜனங்கள் வியாதினால அகப்பட்டவர்களை போய் விடுதலாக்குவதில்லை. ஆனா பஞ்சாப் தேசத்துல, ஹரியானாலேயோ, ஜம்முலையோ, உத்தராகண்ட்லயோ, இல்ல யூபிலையோ, மத்திய பிரதேசம், ஒரிசா, பீகார், அசாம், சத்தீஸ்கர், இந்த மாநிலத்துல எல்லாம் ஜனங்க ஊழியர்கள் இறங்கி போய் ஆங்காங்கே வியாதிஸ்தர்களையும் பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் அவர்கள் இயேசு நாமத்துல சுகமாக்கி விடுதலையாக்கி அவர்களை சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை கிறிஸ்துவின் பக்கமாய் திருப்புகிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டுல எழுப்புதல் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்றது நடந்துட்டாக நான் உனக்கு கேரண்டி தரேன். என்னை எந்த மரத்திலேயாவது கட்டி வச்சு அடிங்க, கல்லெறிஞ்சு கொள்ளுங்க, தப்பே கிடையாது. நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன். நீங்க ஜெபித்து உங்களை மார்பு தட்டி கொள்கிற உங்களுக்கு நான் சொல்வது என்ன என்றால், உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் புறக்கணிக்கிறார். ஏன்? அந்த இரண்டு நபர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எக்ஸாம்பிள் லூக்கால எழுதப்பட்டிருக்குல்ல, பரிசேயர் ஒரு ஆயக்காரர், இரண்டு பேரும் போய் தேவாலயத்துல ஆலயத்துல ஜெபிக்கிறாங்க அல்லவா? ஆண்டவரே, நான் வாரத்துல 2 நாள் உபவாசம் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, எழுப்புதல் ஜெபம், உபவாச ஜெபம், இதெல்லாமே ஜனங்களை தங்கள் பக்கமாய் இழுப்பதற்காக. எழுப்புதல் எழுப்புதல் நானும் 25 வருஷமா பார்க்கிறேன். எழுப்புதல் என்பது எப்படி வரும் என்பதை நான் உணர்த்துகிறேன். லூக்கா 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயன் என்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் 2 தரம் உபாசிக்கிறேன். நான் சம்பாதிக்கிற எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். மார்த்தட்டி கொள்கிறாங்க பாருங்க. நாங்க இத்தனை நாட்கள் உபாசம் இருந்து ஜெபிக்கிறோம் எழுப்புதலுக்காக, இத்தனை மணி நேரம் நாங்கள் இரவும் பகலும் ஜெபிக்கிறோம் எழுப்புதலுக்காக. இவர்களுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் செவி கொடுப்பதில்லை. ஏன் செவி கொடுப்பதில்லை என்றால் தங்களை வெளிப்படுத்துகிறார். வெளியரங்கமான ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பதில்லை. நான் உபாசம் இருக்கிறேன், நான் இத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று சொல்றவங்களுக்கு ஆண்டவர் பதில் தருவதில்லை. அவன் அப்படிதான் சொன்னான். சொல்லி அவன் ரட்சிக்கப்படாமல் இந்த பாவியாக மனுஷன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி, நான் பாவியான மனுஷன், என் மேல கிருபையா இருக்கணும், அவன் தான் ரட்சிக்கப்பட்டான். இன்றைக்கு எழுப்புதலுக்காக ஒரு வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் தான் நான் எழுதி கூட தரேன். எழுப்புதலுக்காக விளம்பரம் படுத்தி ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருவதில்லை. பஞ்சாப் தேசத்துல அப்படியெல்லாம் கிடையாது. நார்த் இந்தியால அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க நல்லா ஊழியம் செய்யறாங்க, கிராமங்கள்ல போய் சந்திக்கிறாங்க, குடும்பங்களை சந்திக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க. அதனாலதான் பஞ்சாப்லயும் வட மாநிலத்துல மிகப்பெரிய ஜனங்கள் இன்றைக்கு குடும்பம் குடும்பமா ரட்சிக்கப்பட்டு வர்றாங்க. பவுல் சொல்லுகிறாரு, அனுப்பாவிட்டால் அவன் எப்படி பிரசங்கிப்பான்? பிரசங்கி இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவான்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பான்? ஜெபித்தாலோ இல்ல உபவாசம் எடுத்தாலோ அவர்களுக்கு போய் சென்றடையுமா? சென்றடையாது. இயேசு அப்படி செய்யவில்லை. எழுப்புதலுக்காக இயேசு ஜெபிக்கவில்லை. அவர்கள் பட்டணம் தோறும் கிராமங்கள் தோறும் இயேசு கிறிஸ்து நடந்து திரிந்தார். அப்போஸ்தலர் 10:38 சொல்கிறது, தேவன் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் செய்து, 10:38 நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டுகிறவர் யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. அதே மார்க் 16 கடைசி வசனத்தை நான் படிக்கிறேன். இங்க பாருங்க. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் கிறிஸ்துவை அறிவித்தார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். பிலிப்பு அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துல பிலிப்பு என்ன செய்யறாரு அதையும் பார்ப்போம். அப்போது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். புறப்பட்டு போக வேண்டும், ஜெபிக்க கூடாது. அது ஒரு வியாபாரம் ஆக்கக்கூடாது. எழுப்புதல் என்ற ஒரு வியாபாரம் தமிழ்நாட்டில் போது நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த 4 ஆண்டுகளுக்குள்ள நடந்த எனக்கு நான் செய்த ஊழியத்தை உங்களுக்கு சொல்றேன். இந்த 2020க்கு பிறகு 300 ஊழியர்களை உருவாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு 30 சபைகளை மேல ஸ்தாபிச்சிருக்கு. நான் தமிழ்நாட்டிலே இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? அப்ப நாம் புறப்பட்டு போக வேண்டும். இந்த சமயத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆயினால் நீங்கள் புறப்பட்டு போய் பாருங்கள், சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களை கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். கிராமத்துல போய் நின்று சுவிசேஷம் சொல்வதற்கு வெட்கம், வீதியில நின்று ஆண்டவரை பத்தி சொல்வதற்கு வெட்கம்.
நடந்து போய் சுவிசேஷம் சொல்வதற்கு வெட்கம், வீடுகளை போய் சந்திப்பதற்கு வெட்கம். ஏன் வெட்கம் வருகிறது என்றால் உயர்ந்து ஆச்சு. பவுலோ பேதுரோ யோவானோ அப்படி செய்யவே இல்லை. அவங்க அப்போஸ்தலர்கள், அவர்கள் எல்லாம் அப்போஸ்தலர்கள், இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்க எல்லாமே தங்கள் தங்குவதற்கு கூட இடம் இல்லாம இருந்தாங்க. பவுலு 2 வருஷம் வாடகை வீட்டுல இருந்தார். இந்த ஊழியர்கள் எல்லாமே இன்னைக்கு எஜமான்களா மாறிவிட்டார்கள். அதுதான் இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் சொன்னார். ஊழியர்கள் என்பது வேலைக்காரர். நாம் தேவனுடைய வேலைக்காரர், பணிவிடை, நம்ம பணிவிடை செய்கிறோம். நம் எஜமான்கள் கிடையாது. விசுவாசிகள் தேவனுடைய பிள்ளைகள். நாம் அவரால் அவர்களுக்கு உதவி செய்ய நம்மை ஒரு வேலையாட்களாக, பணிவிடைக்காரராக நம்மை வைத்திருக்கிறார். அதை நாம் மறந்து விடக்கூடாது. ஆதியிலே இருந்து அன்பை விட்டாய், இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் வர வேண்டும் என்றால் ஒன்று நான் சொல்லுகிறேன், புறப்பட்டு போக வேண்டும். இயேசு சொன்னதை செய்ய வேண்டும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதெல்லாம் செய்ய சொன்னார் இயேசு கிறிஸ்து. மற்ற ஒன்றையும் செய்ய சொன்னார். ஊழியர்களுக்கு இது, சீஷர்களுக்கு இது, அப்போஸ்தலர்களுக்கு சொல்றார், விசுவாசிகளுக்கு அல்ல இது. ஊழியம் செய்கிறவர்களுக்கு தான் இந்த வார்த்தை. விசுவாசிகள் பாவம், அவங்க போய் என்னதை சொல்ல முடியும்? அவங்க குழந்தைகள், தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள் நிறைய பேர் அப்படிதான். போதகர் வீட்டுல இருப்பாரு, விசுவாசிக்கு போய் அடி வாங்குவாங்க. ஆந்திரால தான் நடக்குது. நீங்க போய் சொல்லுங்க, நீங்க போய் சொல்லுங்க, ஆடு ஆடு குட்டி போடணும். அதெல்லாம் உலக பிரகாரமான வார்த்தை. உலக பிரகாரமான வார்த்தை நாம் பேசக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை எடுத்து கூட வைங்க. நான் சேலஞ்சா சொல்றேன், ஆவியானவர் என்னோடு பேசுறதை நிறைவேற்றுவார். எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பதில்லை. ஏனென்றால் இது விளம்பரம், இது வியாபாரம். எழுப்புதல் என்றது ஒரு வியாபாரம். அந்த பரிசேயனை போல, ஆண்டவரே நான் வாரத்துல 2 நாள் உபவாசம் இருந்து எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் இரவு முழுவதும் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறேன், எல்லோரும் வாருங்கள் என்னிடத்துல, வாங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம். இது விளம்பரம். ஹல்லேலூயா. வராது, நிச்சயமா எழுப்புதல் வராது. எப்படி எழுப்புதல் வரும்? புறப்பட்டு போக வேண்டும், சொல்ல வேண்டும், கிராமங்களை சந்திக்க வேண்டும், பட்டணங்களை சந்திக்க வேண்டும், ஒவ்வொரு வீதியில இருக்கிற போய் நின்று பிரசங்கிக்க வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாதது அவங்க விருப்பம். ஆனா சொல்ல வேண்டிய ஊழியர்கள் தான் போய் நின்று கத்த வேண்டும் தெருவில். டீச்சர் தான் என்ன செய்யணும்? பள்ளிகளுக்கு படிப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் படிப்பை கற்றுக் கொடுக்க மாட்டார், டீச்சர் தான் அங்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஹல்லேலூயா. போதகர்களும் மேய்ப்பர்களும் சுவிசேஷகர்களும் தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும் செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கு விசுவாசிகள் மீது அந்த பாரத்தை வைத்து விட்டார்கள். தவறு. இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு பாரத்தை விசுவாசிகள் மீது வைக்கல. இயேசு கிறிஸ்து முதல் சந்திப்பை அப்போஸ்தலர்களை தான் சந்தித்தார், விசுவாசிகளை சந்திக்கல. மத்தேயு சுவிசேஷத்துல எழுதியிருக்கு பாருங்க. அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆகினால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். முதல் ஆண்டவர் வந்து சந்தித்தது சீசர்களை, அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர்களுக்கு தான் தரிசனமானார், அவர்களோடு தான் பேசினார், அவர்களுக்கு தான் கட்டளையிட்டார். விசுவாசிகளுக்கு கட்டளை இல்லை. இன்றைக்கு போதகர்கள் ஊழியர்கள் அத்தனையும் என்ன செஞ்சிட்டாங்க? விசுவாசிகள் மீது பாரத்தை வைத்து விட்டார்கள். ஊழியர்கள் மாளிகையிலே அமர்ந்து கொண்டு விட்டார்கள். ஏசி வீட்டுல, ஏசி கார்ல வீட்டு இறங்க முடியல, தெருவில் நின்று பிரசங்கிக்க முடியல. பிரஸ்டேஜ், நான் வளர்ந்து விட்டேன். No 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 no, wrong wrong wrong. நீ பெரியவனா இருக்கிறவன்னா நீ சின்னவனா மாறணும். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான். அதுதான் லூக்கால எழுதியிருக்கு 18ஆம் அதிகாரத்துல, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இன்றைக்கு அநேகர் அப்படிதான் தமிழ்நாட்டுல பெரிய பெரிய ஊழியர்கள் என்ன செய்யறாங்க? விளம்பரம் படுத்திட்டு எப்படி எழுப்புதல் வரும், எப்படி என்ன ஜெபிக்கலாம், எப்படி இதெல்லாமே விளம்பரம், வியாபாரம், எழுப்புதல் வியாபாரம். ஹல்லேலூயா. நிறைய பேர் எதிர்மறையா பேசுவாங்க. No problem. ஆண்டவரவே காரி துப்புனாங்க, ஆண்டவர் மீது கல் எறிஞ்சாங்க, ஆண்டவரவே சிலுவையில கொன்றாங்க. அப்ப எனக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களா? செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க. அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அமைதியா இருக்க வேண்டியது. யுத்தம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எந்த பேச்சு, எந்த இந்த வீடியோக்கு எத்தனை கமெண்ட்ஸ் நெகட்டிவா வந்தாலும் அது என்ன சொல்லவில்லை. என்ன ஒருவேளை நெகட்டிவா என் மீது கமெண்ட்ஸ் பண்ணால் அது என்னை அல்ல, கிறிஸ்துவவே சொல்லுகிறார்கள். உன்னை தொடுகிறவன் கண்மணி தொடுகிறான். ஹல்லேலூயா. நான் தீர்க்கதரிசி, கர்த்தருடைய வாய், அவருடைய ஆவி உள்ள இருக்கு. வைராக்கியத்துல பேசுகிறேன். அவர் பேச வைக்கிறார், என் வாய் பேசுகிறது. நான் அல்ல பேசுவது, நான் அல்ல பேசுவது, நீங்கள் அல்ல, என்னுடைய ஆவியானவரே பேசுவார். அவர் தான் ஆவியானவர் தான் இங்கே பேசுகிறார். படிப்பறிவு இல்லாதவனை என்ன இன்றைக்கு வட மாநிலத்துல ஒரு வல்லமையாக பயன்படுத்துவார் என்றால், கர்த்தர் என்னோடு இல்லாவிட்டால் இந்த ஊழியத்தை நான் செய்ய முடியாது, இந்த கனமான ஊழியத்தை நான் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. புறப்பட்டு இறங்கி செல்லுங்கள்.
ஊழியர்கள் உங்கள் ஸ்தானத்தை விட்டு எலும்பு எலும்பு சீயோனே, உன் தூசியை உதறிவிட்டு எழுங்க, புறப்பட்டு போங்க. உங்க சபை நேரம் உங்களால சுவிசேஷம் சொல்ல முடியலையா? பரவாயில்ல, அந்த கிராமத்துல போயாவது உங்க காலை வைங்க, அந்த வீதியிலாவது நடங்க, ஸ்தோத்திரம் பண்ணி நடங்க. பாருங்க நடக்குதா இல்லையா? கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கு சொந்தம், தருவேன், காலாவது வைங்க. நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாவிட்டாலாவது காலாவது அந்த கிராமத்துக்கும் அந்த வீதியில போய் நீங்க இருக்கிற பகுதியில அந்த பட்டணத்துல கிராமம் கிராமமா அந்த வீதி வீதியாய் போய் நடந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பட்டணத்தை ஆண்டவரே நீ தந்ததற்காக நன்றியாவது சொல்லுங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிறைச்சாலையில அந்த அதிகாரி என்ன சொல்றான்? நான் ரட்சிக்கப்படுவது என்ன செய்யணும்? அங்க பவுல் என்ன சொல்றாரு? நீ விசுவாசித்தால் நீ வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். அதே மாதிரிதான் நாமும் பட்டணங்கள் தோறும் போய் காலாவது வைக்கணும். அந்த கிராமத்துல காலாவது வச்சு, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த பட்டணத்தை நீ ரட்சிப்பதற்காக நன்றி, இந்த கிராமத்தை ரட்சிப்பதற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. உங்க சபை தானா நிரம்பிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. நீங்க உங்க சபையில இந்த மாதிரி உபவாசம் எடுத்து இல்ல எழுப்புதலுக்காக நீங்க ஜெபிக்கிறதை விட்டுட்டு கிராமங்களிலும் வீதியிலும் போய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரை ரட்சிப்பதற்காக நன்றி. அதுக்கு பிறகு பாருங்க, ஆண்டவர் தானா அந்த குடும்பங்களை கொண்டு வந்து உங்க இடத்துல சேர்த்துவார். ஹல்லேலூயா. God bless you.